இருக்குது. கால்நடை மருத்துவத்திற்கு சனி சொந்தக்காரர். கால்நடை மருத்துவத்திற்கு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி டென்டிஸ்டுக்கு வந்து பிடிஎஸ் எம்டிஎஸ் ஓட அது முடிஞ்சிடும் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு சனியை செவ்வாயை விட சனி வலுத்திருக்கக்கூடிய அமைப்பு கால்நடை மருத்துவம், physiotherapy, B D S, M B M B B S M D S போன்ற அமைப்புகளுக்கு சனியை விட செவ்வாய் கொஞ்சம் குறைவான அளவுல தான் இருப்பார். ஆக இந்த மாதிரியான காம்பினேஷன் பேசிக் அமைப்புகளை புரிந்து கொண்டாலே ஒரு குழந்தை என்ன படிக்கும், எதுல ஆர்வம் இருக்கும். இப்ப பிளஸ் டூ படிக்கணும்னு குழந்தை அவசியம் இல்லை, அஞ்சாவது படிக்கிறதுல இருந்தே நம்ம கணிச்சிடலாம். அஞ்சாவது ஒரு புதனுடைய அதிக சுபத்துவத்துல இருக்கிறது இந்த குழந்தை வந்து கணிதத்துல கணக்குல நூத்துக்கு நூறு மார்க் எடுக்கும், கணிதத்துல ஆர்வமா இருக்கும் என்கின்ற அமைப்புகளை கண்டிப்பாக கவனித்து விட முடியும். ஆகவே மிக முக்கிய கிரகங்கள் அரசு வேலைக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த அரசு வேலை ஆர்வம் இருக்கும். சூரியனோ சிம்மமோ அதீத சுபத்துவமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி அமைப்புகள்ல பக்கத்துல பிறந்த குழந்தைகளுக்கு உண்மையில் அவர்கள் வந்து அந்த அரசு சார்ந்த வேலைகள்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரியான வேலைகள்ல அவங்க ஆர்வம் காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஆக ஜோதிடத்தின் மூலமாக ஒரு குழந்தை அதனுடைய சுபத்துவ கோட்பாட்டின் மூலமாக இந்த குழந்தை என்ன படிக்கும் என்பதை கூட ஓரளவிற்கு துல்லியமாக கணித்து விட முடியும் என்பது உண்மைங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே நல்ல காலம் பிறக்குது நிகழ்ச்சியில் உங்களை